அத்தியாயம் 5. Cowboy Bob ஒரு பெண், அவர்களின் கதையின் உண்மை முகம். கதை இப்போ நீதிமன்றம், விசாரணை அறை இரண்டிலும் அவருடைய கடந்த காலம் துண்டு துண்டாக வெளியில் வருது. Peggy Jo Tallas ஒரு சாதாரண டெக்சாஸ் பெண். வாழ்க்கையில் பெரிய சுகமும் இல்லை. அம்மாவை பார்த்து கொள்ளும் பொறுப்பு, செலவுகளின் சண்டை, தினசரி மன அழுத்தம். இதுதான் அவருடைய வாழ்க்கை. அந்த பெண்ணுக்கு ஒரு கனவு இருந்தது. ஒரு நாள் எல்லாத்தையும் விட்டு கடற்கரை ஓரமாக சென்று சுதந்திரமாக வாழணும். ஆனால் சம்பளம், செலவு, மருத்துவ பிரச்சனைகள் அந்த கனவை ரொம்ப தொலைவில் தள்ளி நிற்க வைத்தது. ஒரு கட்டத்துக்கு வந்ததும் அவர் மனசு ஒரு ஆபத்தான யோசனைக்கு போனது. யாரையும் காயப்படுத்தாமல் சில வங்கிகள்ல இருந்து பணம் எடுப்பேன். துப்பாக்கி வேண்டாம், வன்முறை வேண்டாம். ஒரு சீட்டு, ஒரு ஹார்ட், ஒரு வேடம் போதும். அதனால்தான் ஒரு பெண் Cowboy Bob ஆக மாறினாள். ஆண்களுடைய பேண்ட், சட்டை, போலி தாடி, டெக்சாஸ்ல வழக்கமான கவுபாய் ஹாட். யாருக்கும் சந்தேகம் வராதது. துப்பாக்கி எதுவும் இல்லை. அமைதியான கொள்ளை கையுறைகள், கைரேகை வராமல், மோசடி செய்யப்பட்ட நம்பர் பிளேட், கார் பின்தொடர முடியாதபடி. அவள் ஒவ்வொரு கொள்ளையையும் சத்தமில்லாமல் செயல்முறை மாதிரி அமைதியாக, தெளிவாக, முன்னோட்டமாக செய்தாள். ஆனால் எல்லா குற்றத்துக்கும் ஒரு விதி இருக்கும். நீங்கள் எவ்வளவு பிளான் பண்ணினாலும் ஒரு சின்ன தவறு வாழ்க்கையை தலைகீழாக்கும். பெகியின் வாழ்க்கையையே புரட்டி போட்ட அந்த ஒரே தவறு, அந்த நாள் அவள் கார் மீது அசல் நம்பர் பிளேட்டையே வைத்து கிளம்பியது. அந்த ஒரு தவறு அவளை காவல்துறையின் கையில் மாட்ட வைத்தது. அவள் யாரையும் காயப்படுத்தலன்னு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. துப்பாக்கி பயன்படுத்தல, வன்முறை இல்லை. அதனால் தண்டனையும் குறைவுதான். சில மாதங்கள் சிறை, பிறகு விடுதலை. அவள் அம்மாவோட மீண்டும் அமைதியா வாழ முயற்சி. ஆனால் Cowboy Bob என்ற பெயர் உலகம் முழுக்க ஒரு மர்ம கொள்ளைக்காரி கதையாய் வாழ ஆரம்பித்தது. அத்தியாயம் 5. இறுதி சஸ்பென்ஸ். சிந்திக்க வைத்த கேள்வி. ஒரு தவறு, ஒரு நம்பர் பிளேட் FBIயை ஏமாற்றிய அளவுக்கு புத்திசாலியான ஒரு பெண்ணை உலகம் முழுக்க பேசும் மர்ம கொள்ளைக்காரி ஆக்கிவிட்டது. நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம், அவள் உண்மையிலேயே ஒரு கெட்டவளா, இல்லை வாழ்க்கையோட சூறாவளி அவளை அந்த பாதைக்கு தள்ளிச்சா? பார்வையாளர்களுக்கு சிந்திக்க வைக்கும் கேள்வி, யாரையாவது கொள்ளைக்காரன் என்று சொல்லுவதற்கு முன்னாடி அவர்கள் கடந்து வந்த வலி, அழுத்தம், நெருக்கடி, காயங்கள் என்னன்னு ஒரு போதாவது யோசிச்சதுண்டா? இந்த கதை ஒரு கொள்ளை கதை மட்டும் இல்ல, சமூகத்தின் தீர்ப்புகளுக்கு எதிராக கண்ணாடி காட்டுகிற உண்மை.
வாருங்கள், அடுத்த பகுதியில் பார்ப்போம்.